அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கிற ஜும்மாவுடைய இபாதத்தில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நாளை மரண வேளைக்கு பிறகு கபரிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டுமேயானால் நம்முடைய இந்த ஆயுட்காலத்தை இபாதத்திற்காக நாம் நன்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் அனைவருமே அறிவோம். அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளை மறுமைக்காக நீங்கள் எதையெல்லாம் முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள், நாளை மறுமைக்காக எவற்றை நீங்கள் அமல்களாக சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்களே ஒரு தடவை கணக்கிட்டு பார்த்து கொள்ளுங்கள் என்று இறைவன் நமக்கு திருமறையிலே கட்டளையிடுகிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருள் சூழ்ந்த குழப்பமான காலகட்டம் வருவதற்கு முன்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற அறிவுரை, ஒரு இருள் சூழ்ந்த ஒரு குழப்பமான ஒரு காலகட்டம் உங்களை வந்து அடையவிருக்கிறது. அந்த காலகட்டத்திற்கு முன்பாக நீங்கள் நிறைய நல்ல அமல்களை செய்து கொண்டு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரும் நமக்கு உபதேசிக்கிறார்கள். எனவே நம்முடைய இந்த வாழ்நாட்களில் நாம் நிறைய இபாதத்துகளை செய்ய வேண்டும், நல்ல அமல்களை செய்து அவற்றை சேமித்து வைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் அனைவருமே இதற்கு முன்பே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நாம் செய்திருக்கக்கூடிய அந்த நல்ல அமல்களை நாம் வீணாக்கி விடக்கூடாது. கடந்த காலத்தில் நாம் செய்த அமல்களைப் போல வருங்காலங்களிலும் இன்னும் நிறைய அமல்களை செய்ய வேண்டும். அத்தோடு மிகப்பெரிய சவாலான விஷயம் என்ன தெரியுமா? நாம் செய்து வைத்திருக்கிற நல்ல அமல்களை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். என்ன கடினமான ஒரு விஷயம்? அது ஏதோ பேங்க்ல போட்ட டெபாசிட் மாதிரி எப்ப பார்த்தாலும் நம்ம போய் எடுத்துக்கொள்ளலாம், அந்த பணம் அப்படியே இருக்கும் என்று சொல்ல முடியாது. நாம் செய்திருக்கிற அமலை பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான அம்சம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? உள தூய்மை, இஹ்லாசான எண்ணம், அல்லாஹுடைய திருப்பொருத்தம். இந்த உள தூய்மை இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பெரிய நல்ல அமல்களை செய்தாலும் அல்லது செய்துவிட்டு அந்த அமல்களில் உள தூய்மை இல்லாமல் போனாலும் அதனால் சல்லி பைசாவிற்கு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு பெரிய இபாதத்தை செய்திருந்தாலும் சரி.
அதே உள தூய்மையோடு வெறும் அற்பமான ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை செய்கிறோம். உள தூய்மையோடு வெறும் 1 ரூபாய் சதக்கா செய்திருக்கிறோம் என்றால் அதனுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்துல மிகவும் வெகுமதியானது. எனவே இந்த உள தூய்மை இல்லாமல் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தும் நிலைக்காது. இன்னும் சொல்ல போனால் நாம் செய்திருக்கிற செயல்கள் நல்ல செயல்களாக இருந்தாலும் கூட அவற்றை அல்லாஹுக்காக, லில்லா, இது அல்லாஹுக்காக மட்டும்தான் என்கிற உள தூய்மை இல்லாவிடில் அந்த செயல்களாலேயே நாம் நரகத்திற்கு கூட செல்வோம். நரகத்திற்கு அழைத்து போகிற செய்தி என்னவாக இருக்கும்? கெட்ட செயல்களாக இருக்கும். ஒரு மது அருந்துவது, விபச்சாரம் புரிவது போன்ற கெட்ட செயல்களால் நரகத்திற்கு போவது என்பது வேறு. ஒருத்தவன் நல்ல செயல் செஞ்சு அதனாலேயே ஒருவன் நரகத்திற்கு செல்கிறான் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? இவன் அல்லாஹ்வுக்காக என்கிற நீயத்துல இதை செய்யல என்கிற ஒரே ஒரு செய்தி போதுமானது. நாம் எந்த அளவிற்கு நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்காக என்று தூய்மையாகவே வைத்திருக்க வேண்டும் என்பதை அன்றாடம் நம்முடைய மனதை நாமே கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். வேதக்காரர்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை என்ன தெரியுமா? வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ், வணக்கத்தை களப்பற்ற முறையில தூய்மையானதாக அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்காக தொழ வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் வெறுமனே நீ ஜக்காத்தை கொடு, நீ தொழுவு அப்படின்னு மட்டும் அல்லாஹ் சொல்லல. வெறுமனே நீ அல்லாஹ்வை வணங்குன அப்படின்னு சொல்லல. வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், இஹ்லாஸ், வணக்கத்தை தூய்மையற்றதான முறையில, தூய்மையான முறையில, கலப்பற்றதாக. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் எந்த ஒரு இபாதத்தை தொழுதாலும், நோன்பு வைத்தாலும், ஜக்காத்துகளை கொடுத்தாலும், திக்ருகளை செய்தாலும், நல்லமல்களை செய்தாலும், இவையெல்லாம் நான் படைத்த இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக மட்டும்தான் செய்கிறேன். வேறு எந்த அடிப்படையான உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. 4 பேர் என்னைய புகழணும், அதுக்காக நான் இந்த அமலை செய்யல. 4 பேர் என்னைய பாராட்டணும், அதுக்காக நான் செய்யல. 4 பேர் என்னைய நான் எப்பேற்பட்ட தொழுகையாளிப்பா அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலை என்று உள தூய்மையோடு எந்த அமல்களை செய்தாலும் படைத்த அல்லாஹ் மட்டும்தான் நம்முடைய நினைவிலே வர வேண்டுமே தவிர வேறு ஏதாவது கொஞ்சமா உள்ளர வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த அமல்களும் காலி. ஒருத்தருக்கு ஒரு 50 வயது, இது நாள் வரைக்கும் அவர் நிறைய சதக்காக்களை கொடுத்திருக்கிறார், நிறைய நோன்பு வைத்திருக்கிறார், ஹஜ்ஜுக்கெல்லாம் போனார். ஆனா அது அத்தனையும் பின்னாடியிலையும் முகஸ்துதி இருக்குன்னு வச்சுக்குவோமே, பாய் போனா எதையுமே இல்லைன்னே சொல்ல மாட்டார்ப்பா அப்படிங்கிறதுக்காகவே நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். என்ன இவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கார், நான் ஹஜ்ஜு கூட செய்யலையே அப்படின்னு 4 பேர் கேட்பாங்க, அதுக்காக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துடலாம் என்று இவருடைய நல்ல அமல்கள் மக்களுடைய திருப்திக்காகவோ மக்களுடைய மெச்சுதலுக்காகவோ இருந்தால் இவர் செஞ்சிருக்கிற ஹஜ்ஜே போதுமானது இவரை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு. ஹஜ்ஜுங்கிறது நம்மளை எங்க கொண்டு போகணும்? சொர்க்கத்துக்கு தானே கொண்டு போகணும். ஆனா அல்லாஹ்வுக்குன்னு இல்லாம மக்களுடைய புகழ்ச்சிக்காக அல்லது வேற ஏதாவது உலக ஆதாயத்திற்காக செய்திருந்தால் அந்த நல்ல அமலே அவரை நரகத்துல கொண்டு போய் தள்ளிவிடும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை QURAN ல சூரத்து ஷம்ஸ் என்கிற ஒரு அத்தியாயம், 91வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல இறைவன் நிறைய சத்தியங்களை செய்கிறான். வ ஷம்சி வ லுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன் நஹாரி இதா ஜல்லாஹா வல் லைலி இதா யகுஷாஹா வஸ் சமாயி வமா பனாஹா வல் அருளி வமா தொஹாஹா வ நஃப்ஸி வமா சவ்வாஹா ஃப அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கது அஃப்லஹ மன் ஜக்காஹா வ கது ஹாப மன் தஸாஹா. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவது 91வது அத்தியாயத்துல இந்த சத்தியங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் 11 சத்தியங்களை அல்லாஹ் செய்கிறான். ஒரு சத்தியம் ரெண்டு சத்தியம் இல்லை. வ ஷம்சி வ லுஹாஹா, அதாவது சூரியன் மீது சத்தியமாக, முற்பகல் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா, அதனை தொடர்ந்து வரக்கூடிய சந்திரன் மீது சத்தியமாக, வன் நஹாரி இதா ஜல்லாஹா, அதாவது சூரியனாகி அதனை வெளியாக்கிடும் பகலின் மீது சத்தியமாகனு வரிசையா அல்லாஹ் சத்தியம். 11 சத்தியங்களை மனிதன் செய்யவில்லை, 11 சத்தியங்களை மற்ற யாரும் செய்யவில்லை. 11 சத்தியங்களை செய்வது படைத்த ரப்புல் ஆலமீன். இந்த 11 சத்தியத்துக்கு பிறகு அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? வ நஃப்சி வமா சவ்வாகா, மனசு இருக்குல்ல உள்ளம், அதையும் அதை ஒழுங்காக அமைத்தவன் அதன் மீதும் சத்தியமாக சொல்லிவிட்டு, மனசுக்கு நம்ம நல்லதையும் சொல்லி கொடுத்திருக்கிறோம், கெட்டதையும் சொல்லி கொடுத்திருக்கிறோம். அல்ஹமகா ஃபுஜூரகா வ தக்வாகா, மனசுக்கு நம்ம நல்லதையும் சொல்லி கொடுத்திருக்கிறோம், கெட்டதையும் சொல்லி கொடுத்திருக்கிறோம். கது அஃப்லஹமன் ஜக்காகா, யார் மனதை தூய்மைப்படுத்துகிறானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். வகது ஹாவமன் தசாகா, யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தவில்லையோ அவன் தோல்வி அடைந்து விட்டான் என்று அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். 11 சத்தியங்களுக்கு பிறகு என்னத்தடா அல்லாஹ் சொல்ல வரான் அப்படின்னு பார்த்தா, உள்ளத்தை நீ தூய்மையாக வைத்திருந்தால் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய். உள்ளத்தை அழுக்கடைய வச்சுட்டோம், அல்லாஹ்வுக்காக இல்லாம வேற உலக ஆதாயத்துக்கு, முகஸ்துதிக்கு, புகழுக்கு, பெருமைக்குன்னு ஏதாவது இபாதத்தை நம்ம செஞ்சிட்டோம், ஒட்டு மொத்தமாக நீ காலி என்று இறைவன் பேசிவிட்டான்.
அப்ப உள்ள தூய்மையா நீங்க எடுத்து காட்ட முடியாது. நான் பாருங்க உள்ள தூய்மையா இருக்கிறேன் பாருங்கண்டு. தொழுகனா தொழுகையே காட்டலாம் செயல்ல, நோன்பனா நோன்பை காட்டலாம் செயல்ல, நான் உள்ள தூய்மையா இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அல்லாவுக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவனுக்கு அது தெரியாது. இவர் எந்த நியத்துல செஞ்சிருக்கிறாருங்கிறது அல்லாவுக்கும் படைச்ச அவருக்கும் தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. எனவே தினந்தோறும் நாம என்ன தெரியுமா உள்ளத்துக்குள்ள ஒரு அஜெண்டா எடுக்கணும். என்னுடைய உள்ளத்தை நான் தூய்மையாக வைத்து அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்கிறேனா, இல்ல மக்களுடைய புகழ்ச்சிக்காக, நிர்வாகிகளுடைய பெருமைக்காக, மக்களினுடைய பாராட்டணுங்கிறதுக்காக, ஊர் மக்களுடைய புகழ்ச்சிக்காக செய்கிறேனா என்பதை சீர்தூக்கி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்காக சென்றார்கள். தபூக் யுத்தத்துக்கு அவர்கள் செல்லுகிற போது கடுமையான பண உதவியும் தேவை, உடல் உதவி தேவை, உடல் உழைப்பு தேவை. சஹாபாக்கள்லாம் ஒரு ஒட்டகத்துல 5-6 பேர் சேர்ந்து பயணம் செய்தார்கள். தபூக்குக்கு போயிட்டு அங்க போய் போரை முடித்து விட்டு மீண்டும் திரும்புகிறார்கள். சரியான பசி, சரியான உணவில்லை, சரியான உறக்கம் இல்லை. இப்படியாக 50 நாட்களுக்கு மேல் கழிகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க, நாம் இவ்வளவு கஷ்டப்படுறோம்ல, சரியான சாப்பாடு இல்லை, சரியான தூக்கம் இல்லை, அங்கிருந்து வந்து போர் செஞ்சுட்டு மீண்டும் கால்கள்லாம் ரத்தம் வழிகிறது, செருப்பு இல்லாம ஒரு ஒட்டகத்துல 6-7 பேர் பயணிக்கிறோம். இப்பேற்பட்ட இவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது அல்லவா, இவ்வளவு சிரமங்களுக்காக நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கூலிகளை கொடுப்பான். இதே போன்ற ஒரு கூலியை உங்களுடைய சகோதரர்கள் சில பேர் மதீனாவுல வீட்டில் இருந்து கொண்டே அடைகிறார்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு சிரமம் பாருங்க, சரியான சாப்பாடு இல்ல, உறக்கம் இல்ல, தபூக்காக வந்து 55 நாட்கள் 60 நாட்களுக்கு மேல கடுமையான உடல் உழைப்பு, ஓய்வு இல்ல, உறக்கம் இல்ல. அதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு தரக்கூடிய கூலிகளை சில பேர் மதீனாவுல எந்த சிரமங்களும் இல்லாமல் வீட்டில் இருந்தவாறே அடைகிறார்கள் அப்படின்னு நாங்க நபி அவர்கள். சகாபாக்களுக்கு என்ன, ரசூலுல்லாஹ் நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு அடைகிற கூலியை மதீனாவுல வீட்டுல இருந்துகிட்டு அடைகிறாங்களா, எப்படி, அப்படி என்ன செய்யறாங்க அவங்க அப்படின்னா ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுகிறார்கள், அவர்களும் இந்த தபூக் யுத்தத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய உள்ளத்துடைய எண்ணம். தூய்மையான முறையில் நாமும் அல்லாஹ்வுக்காக இந்த போர்ல பங்கெடுக்கணும், அல்லாஹ்வுக்காக இந்த போரில் கலந்து கொண்டு நாம ஷஹீதாகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அவர்களுடைய இயலாமை அவர்களை வருவ தடுத்து விட்டது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இல்ல நியத்தெல்லாம் அப்படித்தான் இருந்துச்சு, ஆனா இயலாமை என்ன, திடீர்னு உடம்பு சரியில்லை, அல்லது போக முடியல, அல்லது வயசு, இப்படி ஏதோ ஒரு இயலாமை இதுலதான் அவர்களால் நம்மளோடு கலந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னாங்க. இப்ப இந்த hadees ஐ நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஒட்டுமொத்த தபூக்குல கலந்து கொண்டு அடைந்த அதே கூலியை நீயத்து மட்டும் அல்லாஹ்வுக்காக நாம கலந்து கொள்ளணும்ன்ற நீயத்து இருந்து உடல் உழைப்புனால, உடல்ல தெம்பு இல்லாம இயலாமையினால அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அவருடைய உள்ளத்தினுடைய தூய்மையை பார்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நிரப்பமான கூலியை தருகிறான். நீங்க செய்யவே வேணாம், என்கிட்ட ஒரு 50 லட்சம் ரூபா இருந்தா நானே ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுப்பேன்னு உள்ளத்துல அல்லாஹ்வுக்காக தூய்மையா நினைங்க. ஒருத்தர் தூய்மையா கட்டி கொடுத்துட்டாரு, அவருக்கு தரக்கூடிய அதே கூலியை உங்களுக்கும் தருகிறான். என்னிடத்துல ஒரு பெரிய செல்வம் இருக்கிறது, அந்த செல்வம் இருந்தா நான் அல்லாஹ்வுக்காக நான் இவ்வளவு ஏழைகளுக்கு நான் கொடுப்பேன்னு சும்மா நினைங்க. நினைக்கிறது காசு பணமா தேவை சும்மா. ஆனா என்ன இருக்கணும், மக்கள் புகழணும், பெருமை அதெல்லாம் வந்துடக்கூடாது. அல்லாஹ்வுக்காக நீங்க நினைங்க, நீங்க செய்யாம இருந்தாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது போன்ற கூலியை நமக்கு தந்து விடுவான். இது அப்படியே ஒரு ஓரமா வைங்க. உள்ளத்துல தூய்மை செய்யல, ஆனாலும் செஞ்சவரை போன்ற ஒரு கூலி தருகிறான். காரணம் உள்ள தூய்மை. சரியா? இன்னொரு புறத்துல நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3 பேரை விசாரிக்கிறான். முதலாவது யார் தெரியுமா? ஒரு சிறந்த ஒரு ஆலிமை அழைத்து விசாரிக்கிறான், மார்க்க கற்றை அறிந்தவர். அவர்கிட்ட நீ அவனுக்கு மார்க்க அறிவை தந்தேன்னு என்னப்பா செஞ்ச என்று அல்லாஹ் விசாரிக்கிறான். யா அல்லாஹ், நீ எனக்கு தந்திருக்கிற மார்க்க அறிவை வைத்து நான் உலகத்துல நிறைய மக்களுக்கு நான் தாவா பண்ணினேன், நிறைய தொழுவுங்க நோம்பு நிறைய மக்களிடத்துல சொன்னேன், இஸ்லாத்துக்கு பத்தி பேசினேன், இஸ்லாத்துக்கு விமர்சனமா பதிலடி கொடுத்தேன், நான் பயங்கரமா சொல்றார். அப்ப அல்லாஹ் திரும்பி கேட்கிறான், இதையெல்லாம் நீ எதற்காக செய்தாய்? யாரா நான் உனக்காக தான் செஞ்சேன் என்று அந்த அடியான் பேசுகிறான். அல்லாஹ் திருப்பி அடிக்கிறான், இல்லை, நீ எனக்காக செய்யவில்லை, ஊர் மக்கள் உன்னை சிறந்த ஆலிம் என்று புகழ வேண்டும், ஊர் மக்கள் உன்னை சிறந்த பேச்சாளர் என்று புகழ வேண்டும், அதற்காகத்தான் நீ செய்தாய் என்று அவரை அல்லாஹ் நரகத்தில் கொண்டு போய் தள்ளுகிறான். அவர் பேசுறது கெட்ட பேச்செல்லாம் இல்ல, அவர் பேசுனது இஸ்லாத்துக்கு எதிரான பேச்சு அல்ல, அவர் பேசியது QURAN ISLAM போங்கப்பா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு பேசல. பேசியது எல்லாமே சத்தியத்தை பேசினார், பேசியது எல்லாமே நல்லவற்றை பேசினார். ஆனாலும் உள்ளத்துல தூய்மை இல்லாம என்னை பேச்சாளர்னு புகழணும், நான் எவ்வளவு பெரிய இஸ்லாமிய அறிஞர்னு புகழணும், நான் பெரிய மார்க்க அறிஞர்னு மக்கள் மெச்சணுங்கிறதுக்காக பேசினதுனால செய்தது நல்ல விஷயமாகவே இருந்தாலும் கூட செல்கிற இடம் நரகம். இன்னொரு ஆளை அல்லாஹ் அழைக்கிறான், செல்வந்தன். என்னப்பா நான் அவர் கூட செல்வத்தை வச்சு என்ன பண்ணேன்? யாரெல்லாம் நல்ல வழியில செலவழிச்சேன், ஏ பள்ளிவாசல கட்ட அள்ளி கொடுத்தேன், சக்காத்து கொடுத்தேன், ஹஜ்ஜி செஞ்சேன், ஏழை மக்களுக்கு மருத்துவ உதவி செஞ்சேன், கல்வி கட்டணம் கட்டினேன், வீடு கட்டி கொடுத்தேன், எல்லாம் சொல்றார். எதற்காக செய்தாய்? யாரெல்லாம் நான் உனக்காக தான் செஞ்சேன். இல்ல, நீ எனக்காக செய்யல, மக்கள் உன்னைய வள்ளல்னு புகழணுங்கிறதுக்காக செஞ்ச, எனவே போ நரகத்திற்கென்று நல்ல வழியில் செலவு செய்திருந்தாலும் செல்கிற இடம் நரகமாக இருக்கிறது. இதை விட இந்த உலகத்திலேயே உச்சபட்ச தியாகம்னா உயிர் தியாகம். போரிலே கலந்து கொண்டு உயிர் நீத்த ஒரு முஜாஹிது வருகிறார். அவரே அல்லாஹ் அழைச்சி, ஏன்பா நீ போர்ல கலந்துகிட்ட, ஏன் உயிரை விட்ட, ஏன் உயிரை கொடுத்த, உன்னுடைய மனைவி மக்கள்லாம் அங்க உலகத்திலே இருக்கிறாங்க, நீ ஏன் இப்படி இருந்த அப்படின்னு சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், நான் உன்னுடைய மார்க்கத்திற்காக கலந்து கொண்டு போரிட்டேன், அதில் நான் சகிதாக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், கவனிங்க, நீ எனக்காக உயிரை விடல, என்னுடைய மார்க்கத்துக்காக நீ உயிரை விடல, உன்னைய மக்கள் முஜாஹிது வீரன் போர் வீரன் என்று புகழணுங்கிறதுக்காகத்தான் நீ உயிரை விட்ட, எனவே போ நரகத்திற்கென்று உயிரை விட்டும் கூட அவர் கிடைக்கக்கூடிய இடம் நரகமாக இருக்கிறது. ஆழ்ந்து பாருங்க hadees, நல்லா ஆழ்ந்து கவனிங்க. அவர் போனது ஏதோ கலவரத்துல உயிர் போகல, மது அருந்து விட்டு சண்டை போட்டு உயிர் போகல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கிட்ட போர்க்களத்துக்கு போய் அங்கே உயிரை விட்ட ஒருத்தன் அல்லாஹ் கூப்பிட்டு நீ எனக்காக உயிரை விடல, உன்னைய வீரன்னு புகழணுங்கிறதுக்காக தான் உயிரை விட்டேன்னு சொல்றானே. சற்று ஆழ்ந்து கவனித்து பாருங்கள், நம்ம செய்திருக்கக்கூடிய எவ்வளவோ அமல்கள்ல எவ்வளவு முகஸ்துதி வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு நாள் சகருக்கு எந்திரிச்சிருப்போம், நோன்பு வச்சிருப்போம், எதுக்காக நோன்பு வைக்கிற, பாய் வருஷம் கரெக்டா நோன்பு வச்சிருவார்ப்பா அப்படின்னு மக்கள்லாம் நம்மளை பேசினா எப்படி இருக்கும்னு நம்மளை அறியாமலே நம்ம நினைச்சிருப்போம். ஏதோ சதக்கா கொடுத்துருப்போம், கேட்டுட்டாரு, இல்லைன்னு போனா தப்பா நினைப்பாரு, பாய் கேட்டா தந்துருவாரு அப்படிங்கிறதுக்காக கொடுத்துடலாமே அப்படின்னு செஞ்சிருப்போம். நினைத்து பார்த்தால் அதிபயங்கரமாக இருக்கிறது. ஏன்னா எப்போ இந்த எண்ணம் நமக்குள்ள வரும், எப்ப நம்மளை விட்டு போகும்னே நமக்கு தெரியாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க, நான் நீங்கள் இணை வைத்து விடுவீர்களோ என்று பயப்படுகிறேன் அப்படின்னாங்க. அப்ப ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க என்ன சிலை மண்ணு மரம் இதெல்லாம் போய் வணங்கிடுவோமா, அதுக்காக நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை, நீங்க அந்த இணை வைப்புக்கெல்லாம் போக மாட்டீங்க. யார் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகிறாரோ, யார் பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக நோன்பு வைக்கிறாரோ, யார் பிறர் பார்க்கிறார் என்பதற்காக தர்மத்தை கொடுக்கிறாரோ, பிறர் பார்க்கிறாங்களேங்கிறதுக்காக தன்னுடைய அமலை அழகுபடுத்துகிறாரோ, அவரும் இணை வைத்து விட்டார். சிறிய இணை வைப்பு அது. இந்த இணை வைப்பு நீங்க விழுந்துருவீங்களோ என்றுதான் நான் பயப்படுகிறேன் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உண்மையா இல்லையா?
இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன தெரியுமா? ஒரு சிறிய அமல்களை செய்தாலும் நாங்க செய்யறோங்கிறதுக்காக நம்ம பகிரங்கப்படுத்துகிறோம், அது தவறில்லை. ஆனால் விளம்பரம் அதிகமாக நாம் செய்து கொண்டே இருக்கிறோம் எல்லா அமல்களையுமே. ஒரு இரவு தொழுகையா இன்றைக்கு பேஸ்புக்ல பறக்கிறது, ஒரு bayan நிகழ்ச்சியா பறக்கிறது, ஜும்மாவா பறக்கிறது. எல்லா அமல்களையுமே இன்றைக்கு மக்களிடத்துல ஆர்வத்தை தூண்டுவதற்காகத்தான் நாம் விளம்பரப்படுத்துகிறோம். ஆனால் அதுக்குள்ளர நம்மளை அறியாமலேயே நுழைஞ்சிருச்சுன்னு வைங்க, அல்லாவுக்காக இல்லை, மக்கள் என்னைய புகழணும், மக்கள் என்னைய பாராட்டணும், மக்கள் என்னைய பாராட்டணும்னு நினைச்சிட்டோம், அந்த செயலே போதும் நரகத்துல கொண்டு போய் தள்ளி விட்டோம். அட கூலி கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, நீ எனக்கு செய்யல அல்லாவுக்காக, அதனால உனக்கு கூலி கிடையாதுன்னு இருந்தா கூட பரவாயில்லை, அந்த செயல் நம்மை நரகத்திற்கு தள்ளுகிறது. எறும்பு ஊறுவதை விட ரொம்ப மெல்லியதாக உங்களுடைய உள்ளத்துக்குள்ள நுழைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு எவ்வளவு நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு பாருங்க. ஏன்னா இப்ப தொழுவுறமே எதுக்காக தொழுவுறோம்? பிள்ளைக்கு வந்து ஒரு சட்டையை வாங்கி கொடுத்தோமே எதுக்காக வாங்கி கொடுத்தோம்? ஒரு 10 ரூபா சதக்கா செஞ்சோமே எதுக்காக செஞ்சோம்? அந்த ரெண்டு விஷயம் கம்பேர் பண்ணி பாத்தீங்களா? உள தூய்மையோட ஒருத்தர் செயலே செய்யல, முழுமையான கூலி கிடைத்தது. உள தூய்மை இல்லாம உயிரையே கொடுக்கிறாரு, அதனால அவர் நரகத்துக்கு தான் போறாரு. ஏன்? அல்லாவுக்காகங்கிற அந்த இஹ்லாஸ் இல்ல, அல்லாவுக்காகங்கிற அந்த நிய்யத் இல்லாம அப்படியே எல்லா மக்கள் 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 இப்படியே போயிட்டு இருந்தா என்ன ஆகிறது? நம்மளை நாமளே கணக்கு போட்டு பார்க்கணும். நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஜுப்புல் ஹஸ்னை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற hadees. அப்ப சகாபாக்கள் கேட்கிற ஜுப்புல் ஹஸ்னா என்ன யார் ரசூலுல்லாஹ் அப்படின்டா, ஜுப்புல் ஹஸ்ன் என்றால் அது ஒரு ஓடை, நரகத்துல இருக்கிற ஒரு ஓடை. அந்த ஓடையை விட்டு நரகமே பாதுகாவல் தேடும். அந்த ஓடை யாருக்கும் கிடைக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல பிறெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக அமல் செய்து, நம்ம எப்படி QURAN ஓதுறோம் பத்தியா, என்னைய மக்கள் பார்த்து இவர் QURAN ஓதிக்கிட்டே இருப்பார்ப்பா, இவர் தஹஜ்ஜத் தொழுதுகிட்டே இருப்பார்ப்பா, இவர் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார்ப்பா, இவர் தான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருப்பார்ப்பா என்று மக்களுக்காக மக்களுக்காக பெருமைக்காக பாராட்டுதலுக்காக செய்தால் அவருக்குத்தான் ஜுபுல் ஹசன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நினைச்சு பாருங்க, இதை யாரும் நம்ம வெளியிலலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்களே தினந்தோறும் நான் இதை செய்யறேன்னா யாருக்காக செய்யறேன், ஒரு 10 ரூபா கொடுக்குறேன்னா யாருக்காக கொடுக்குறேன், ஒரு நல்ல சொல்ல பேசுறேன்னா யாருக்காக செய்யறேன், படிக்க வைக்கிறேன்னா யாருக்காக படிக்க வைக்கிறேன், மனைவிக்கு இதை வாங்கி கொடுக்குறேன்னா யாருக்காக வாங்கி கொடுக்குறேன் என்று முழுக்க முழுக்க அல்லாவுக்காக அல்லாவுக்காக என்று இருந்தால் நம்முடைய அமல்களை காப்பாத்திக்கலாம். இல்ல கொஞ்சம் அதுல அவருடைய திருப்தி இவருடைய திருப்தி, மக்களுடைய விளம்பரம் பெருமை இப்படின்னு வந்துருச்சு, ஒட்டு மொத்தமா அந்த செயல் அழிஞ்சு போனா கூட பிரச்சனை இல்லை, ஆனா அந்த செயல்னால நரகத்திற்கு செல்வோம். எனவே உள தூய்மையோடு அல்லாஹ்வை வணங்கி அவனுக்காக இபாதத் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் அருள் புரிவானாக.